Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். கொஞ்சம் யோசிக்கணும் பாஸ். இதுதான் இன்றைக்கு நமக்கு தேவையான ஒன்று. என்ன யோசிக்கணும்? ஏதாவது சமூக வலைதளங்களில் திடீர்னு ஒரு குறிப்பிட்ட வீடியோ போகும், மீம்ஸ் போகும், அந்த ஒரு நாலு நாளைக்கு அது ஓடிட்டே இருக்கும். இப்போ வந்து விஷ்ணு ஒரு நாலு நாள் ஓடிட்டு இருந்தாரு, அதுக்கப்புறம் ஜெயம் ரவி ஓடிட்டு இருந்தாரு. இப்படி ஒரு நாலு நாளைக்கு ஒரு சப்ஜெக்ட் ஓடிட்டே இருக்கும். நம்ம இந்த இடத்துல தான் கொஞ்சம் யோசிக்கணும். உடனே அதை வைரல் ஆக்கக்கூடாது. ஏன் அதை நம்ம வைரல் ஆக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு நம்ம யோசிக்கணும், சரிங்களா? இப்போ விஷ்ணு விஷயம் அந்த மாதிரி நிறைய நடக்குது. ஒரு குறிப்பிட்ட ஒரு கிளிப்பிங் ஒரு டூ நிமிட்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு நிமிஷத்துக்குள்ள அப்படி போட்டு அதை பற்றிய விமர்சனங்கள் நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் நிறைய ஓடிட்டு இருக்குது. நம்ம எதுனாலும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசணும், அது நல்லதா கெட்டதா அப்படின்ட்டு. அவருக்காக நான் சொல்லலை, பொதுவாக அந்த மாதிரி வர வீடியோக்கள் காணொலிகளை பார்த்துவிட்டு நீங்கள் அதுக்காக பொங்கி எழுவா எழாதீங்க, அதுக்காக கொந்தளிக்காதீங்க அப்படின்னு நான் சொல்றேன். நமக்கு அது தேவையும் இல்லாத விஷயம். அது வந்து யாரோ குறிப்பிட்டு இப்பெல்லாம் வந்து என்ன சொல்றது, இணையதளத்தில் ஒரு டீமே ஐடி விங்கெல்லாம் ஒர்க் பண்ணுதுங்கிறாங்க. அந்த மாதிரி அவங்க ஒர்க் செஞ்சு நமக்கு தேவையில்லாம நம்ம மனசுல ஒரு பிரமையை உருவாக்குறாங்க. இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகளையும் நம்ம மனசுல உருவாக்குறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே இதுவும் கடந்து போகும்னு சொல்லிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையில்லை பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நகர்ந்துகிட்டே போகணும். அதுதான் இன்னைக்கு நமக்கு தேவையான நம்ம செயல்படுத்த வேண்டிய ஒரு விஷயம், நம்ம மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம், சரிங்களா? மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.